அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இன்னொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். திருக்குறளிலே வருகின்ற ஒரு குறட்பா இயேசு பெருமானின் மொழிகளை உணர்த்துவதாக அமைந்திருக்கிறது. திருக்குறளை பற்றி பல்வேறு பதிவுகளை இதற்கு முன்னால் நாம் பார்த்திருக்கின்றோம். திருக்குறள் என்பது ஒரு வாழ்வியல் பெட்டகம். எப்படி கிறிஸ்தவரின் திருமறை என்பது வாழ்வியல் வேதாகமம் என்பதாக சொல்லப்படுகின்றதோ அதே போலவே திருக்குறளையும் வாழ்வியல் பெட்டகம் என்பதாக சொல்ல வேண்டும். இந்த திருக்குறளை பற்றி ஜி யு போப் அவர்கள் திருக்குறளிலே இருக்கின்ற அனைத்து குறட்பாக்களுமே இயேசுபெருமான் மலைப்பொழிவிலே செய்த அந்த போதனைகளினுடைய எதிரொலியாக அது அமைந்திருக்கிறது என்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதே நேரத்தில் ஜி யு போப் என்பவர் தான் முதல் முதலாவதாக திரு திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர், தோமாவினுடைய போதனைகளை அவர் உள்வாங்கி இவற்றை எழுதியிருக்க வேண்டும் என்று தன்னுடைய திருக்குறள் ஆங்கில மொழியாக்கத்தினுடைய முன்னுரையிலே அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். கடவுள் வாழ்த்திலே ஒரு அழகான குறட்பா வருகிறது. ஆறாவது குறட்பா, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இந்த பொறி என்பதை பற்றி இதற்கு முந்தைய பதிவுகளிலே நாம் சொல்லி இருக்கின்றோம். பொறி என்பது ஒரு கருவி. பொறிவாய், பொறிவாயில், பொறியில், அதாவது அது இடத்தை உணர்த்துகின்ற உருவு. அது வாயில் என்பது தனியாக அதற்கு பொருள் இல்லை. பொறியில், பொறியிடத்தில், ஒரு கருவியில் என்று பொருள். அப்போ பொறிவாயில் ஐந்தையும் அவித்தவன். ஐந்து என்பது உடலை குறிப்பது. இந்த ஐம்பொறிகள் என்பதாக சொல்லுகின்ற அந்த விளக்கங்கள் எல்லாம் பழமைய பழமையாக இருக்கின்றன. அது சரியான முறையிலே பொருந்துவதாக திருக்குறளினுடைய அனைத்து பொருண்மைக்கும் அது பொருந்துவதாக அமையவில்லை என்பதாக இதற்கு முந்தைய பல பதிவுகளிலே நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். அப்போ ஒரு பொறியில், ஒரு கருவியில், ஒரு சிலுவை பொறியில் தன்னை பலியாக்கியவன், அவி என்பது பலி, அவனுடைய ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதுல நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்பது பழைய மொழிபெயர்ப்பு. I am the way, I am the truth, I am the life ஆங்கிலத்திலே அது சொல்லப்படுகின்றது. இந்த மூன்று பகுதிகளும், இந்த மூன்று பொருண்மைகளும் இந்த குறட்பாவிலே அமைந்திருக்கிறது. பொறிவாயில் ஐந்து அவித்தான், இந்த சிலுவை பொறியிலே ஐந்து ஆகிய தன்னுடைய உடலை பலியாக்கியவனுடைய வழியிலே யாரெல்லாம் நிற்கின்றார்களோ, பொய்தீர் ஒழுக்கம் என்பது ட்ரூத். பொய்யே இல்லாத ஒழுக்கம் என்பது இயேசு பெருமானினுடைய ஒழுக்கத்தை தவிர வேறு எதையுமே குறிக்க முடியாது. பொய்தீர் ஒழுக்கம், சிறிது கூட அதிலே பொய் சேரவில்லை. அது சத்தியம் என்பதை குறிக்கின்றது. ஆங்கிலத்தில் அது ட்ரூத். அதுக்கப்புறம் அந்த நெறியிலே நிற்பவர், நெறி என்பது வழி, த வே. அந்த வழியிலே நிற்பவர்களுக்கு நீடு வாழ்வு, லைஃப். லைஃப் என்பது இட்டர்னல் லைஃபை குறிப்பது. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். அந்த நீடு வாழ்வு என்பதுதான் ஒரு மொழியாக்கத்திலே அது நித்திய ஜீவன் என்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த நித்திய ஜீவன் என்பதற்கு இட்டர்னல் லைஃப் என்பதாக ஆங்கிலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகையினால திருவள்ளுவர் இந்த குறட்பாவிலே தெளிவாக விளக்குவது என்ன? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொன்ன இயேசு பெருமானினுடைய வார்த்தைகளை எதிரொலிப்பவையாக இந்த குறட்பா அமைந்திருக்கின்றது. ஆகையினால இது வந்து இந்த உலகத்தில் இருக்கின்ற எந்த குருவினுடைய மொழியையும் அது குறிக்கவில்லை. அது இட்டர்னல் லைஃப் என்று சொல்லப்படுகின்ற நீடு நீடு வாழ்விலே கொண்டு போய் ஒருவரையுமே நிறுத்துவதில்லை. புத்தருடைய போதனைகளாக இருக்கட்டும், மகாவீரருடைய போதனையாக இருக்கட்டும், வேறு எந்த தலைவர் அல்லது தெய்வங்கள் என்பதாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற யாரை குறித்ததாக இருக்கட்டும், இயேசு பெருமான் காட்டி இருக்கின்ற அந்த வழியிலே நிற்பவர்களுக்கு மட்டுமே நீடு வாழ்வு கிடைக்கும், மற்றவர்களுக்கு கிடைக்காது என்பது இந்த குறட்பாவினுடைய தெளிவான விளக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். கடவுளினுடைய அருள் உங்களோடு கூட இருப்பதாக. நன்றி, வணக்கம்.